Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கு தினம்தோறும் ரூபாய் நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் தரக்கூடிய மத்திய அரசின் நமோ திதி ட்ரோன் யோஜனா என்ற திட்டத்தின் கீழ் எப்படி நீங்கள் வந்து பயனடையலாம், மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்கள் எப்படி பெறலாம், மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோனை வந்து நீங்கள் எப்படி வாங்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக நமோ தீதி ட்ரோன் யோஜனா என்ற திட்டம் வந்து அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது விவசாயிகள் நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட இந்த திட்டம் பெண்கள் அதிகளவு விவசாயத்தில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக மகளிர் சுய உதவி குழுமா குழு மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரோன்கள் வந்து வழங்கப்படுகிறது. அதாவது பதினஞ்சாயிரம் மகளிர் சுய உதவி குழுக்களை தேர்ந்தெடுத்து அதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தகுதியான பயிற்சிகள் வழங்கப்பட்டு அதிக அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ட்ரோன்கள் வழங்கி விவசாயிகளுக்காக பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் வாடகைக்கு விட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலிமா மாதம் ஒரு லட்சத்துக்கும் மேல் வந்து நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து ஒரு அறிவிப்பினை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி நீங்கள் வந்து சப்சிடி பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ட்ரோன் மதிப்பு வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா இதில் வந்து எண்பது சதவீதம் வந்து மத்திய அரசு வந்து மானியம் தராங்க. அதாவது அதிகபட்சமாக எட்டு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து மானியம் தராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களிடத்தில் இருக்க மீதி இருக்கக்கூடிய ரெண்டு லட்ச ரூபாய் காசு இல்லைனாலும் அந்த மகளிர் சுய உதவிக்குழு மூலியமாக நீங்கள் வந்து கடன் பெற்றுக்கொள்ளலாம். அதற்கான வட்டி விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் வழியாகவும் விண்ணப்பம் செய்யலாம் அல்லது ஆஃப்லைன் வழியாகவும் வந்து விண்ணப்பம் செய்யலாம். ஆஃப்லைன் வழியாக விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அணுகி வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம். ஆன்லைன் வழியாக விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Lakhpati Didi dot G O V dot I N dot என்ற இணையதளத்துக்கு சென்று நீங்கள் வந்து ஆன்லைன் வழியாக விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மகளிர் சுய உதவி குழுவோட ஒரு உறுப்பினராக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது இருந்தாவே நீங்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயனாளிகளாக வந்து கருதப்படுகின்றன. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைன் வழியாகவோ அல்லது ஆஃப்லைன் வழியாகவோ நீங்கள் விண்ணப்பம் செஞ்சீங்க அப்படின்னா தகுதியின் அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து இந்த ட்ரோன் வந்து வழங்கப்படும். ஸோ இந்த ட்ரோனை பயன்படுத்தி வந்து நீங்கள் வந்து வாடகைக்கு விட்டும் வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ஈட்டக்கூடிய இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் பயனாளிகளாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விவசாய விவசாய துறையை அணுகி வந்து நீங்கள் இதற்கான விண்ணப்பத்தை வாங்கி பூர்த்தி செய்து கொடுத்து நீங்கள் இந்த ஒரு இலவச ட்ரோன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. Thank you friends, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.